அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
DANTV நேயர்களுக்கு இனிமையான காலை வணக்கம். எமது மண்ணிலே, எமது நாட்டிலே ஒரு பேரழிவு. அந்த பேரழிவுக்கு முன்னரும் அந்த அழிவு நடந்த பொழுதும் பின்னரும் தொடர்ச்சியாக எமது மண்ணின் மைந்தன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் மிக உயர்ந்த நிபுணத்துவ ஆற்றலை ஒரு தனி மனிதனாக நின்று இந்த மண்ணின் மைந்தன் இந்த மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஒரு மிக உயர்ந்த விழிப்புணர்வை என்றும் இல்லாதவாறு எமது மண்ணில் இருந்து கொண்டு, யாழ்ப்பாண மண்ணில் இருந்து கொண்டு, அவருடைய கிராமத்தில் இருந்து கொண்டு, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை இந்த மண்ணிலே, Ilankai யிலே, ஏன் உலகத்துக்கே முன்னுதாரணமான ஒரு மக்கள் சேவகனாக பேராசிரியர் பிரதீபராஜா அவர்கள் சேவையாற்றி கொண்டிருக்கின்றார். அவருடைய மிக உயர்ந்த தனிமனித நிபுணத்துவ ஆற்றல் இந்த மக்களுக்கு எல்லாம் பயன்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு மாகாண ஆளுநர் உடனடியாக இந்த அனர்த்தத்துக்கு முன்னர் அவரோடு கலந்துரையாடி அவரை கொண்டு அந்த நிபுணத்துவ ஆற்றலை தன்னுடைய இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கு பகிர்ந்ததன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து இந்த வடக்கு மாகாணம் காப்பாற்றப்பட்டது. இதே போல Ilankai யில் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் மிகப்பெரிய அவலங்களை குறைத்திருக்கலாம். ஆக இந்த பெருமனிதர், இந்த நிபுணர், அப்ப ஒரு பல்கலைக்கழகத்தில் உள்ள ஒரு பேராசிரியர் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு மிக உயர்ந்த முன்னுதாரண புருஷராக எமது மண்ணிலே பிறந்து வாழ்ந்து படித்து தன்னுடைய கிராமத்திலே இருந்து ஒரு மிக உயர்ந்த சேவையை ஆற்றுகின்ற அப்பெருமகனாரை, அவருடைய சேவையை, அவருடைய மனித சேவையை மிக உயர்வாக மதிக்கிறோம். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் எங்களுடைய வணக்கங்களையும் எமது மண் சார்பிலும் மக்கள் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் அதாவது பொக்கிஷங்களை போற்ற வேண்டும், அந்த பொக்கிஷங்களினுடைய பெருமதியை உணர வேண்டும், அதை உணர்த்த வேண்டும். இது மிக மிக முக்கியமானது. அப்போ எமது மண்ணுக்கு தொடர்ந்து அவருடைய பணி சேவை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எப்படி ஒருத்தர் செய்தாருன்னு சொன்னால் அவருக்கு ஒரு பெரிய கட்டடத்தை, அவருக்கு ஒரு பல்கலைக்கழகத்தையே கட்டி கொடுத்துருவாங்க. அப்போ எமது மண்ணில் நாங்கள் இந்த அடிமை முறை சமுதாயம் சில நேரம் விமர்சனமும் செய்வோம். ஏன்னா அடிமை அடிமைகள இயல்பே அதுதான்.
ஆக இந்த பெருமனிதர் இந்த மண்ணுக்கு தன்னை அர்ப்பணித்து இரவு பகலாக அந்த அனர்த்த காலத்தில் இரவிரவாக இந்த மக்களுடைய பாதுகாப்புக்காக தன்னை அர்ப்பணித்த இந்த பேராசிரியர் அவர்களை இந்த நேரத்திலே எங்களுடைய இந்த ஊடகத்தினூடாகவும் மக்கள் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் ஏழை மக்கள் சார்பிலும் விவசாயிகள் சார்பிலும் நாங்கள் நன்றியறிகளை தெரிவிக்க வேண்டும். அவருடைய பணியை மேலும் மேலும் உயர்த்தி இந்த மண்ணை வாழ வைக்க துடிக்கின்ற ஒரு மிக உயர்ந்த மனிதத்துவம், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு தூய்மையான மனிதநேயம் கொண்ட ஒரு பெருமனிதர், தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியினால் மிக உயர்ந்த நிபுணத்துவ ஆற்றலினால், பல நிபுணர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மக்கள் மயப்படுத்தப்படவில்லை. மக்களோடு இணைந்து இந்த மக்களுக்கு இந்த மண்ணுக்கு சேவை செய்வதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் இருந்தும் செய்ய முடியாத நிலை காணப்படுகின்ற இந்த நேரத்திலே யுத்தத்தாலும் மற்றும் பல தாக்கங்களாலும் துன்புற்றிருக்கின்ற மக்களுக்கு தன்னுடைய நிபுணத்துவ சேவையை வழங்குகின்ற பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் நமக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணம். ஒரு மனிதன், ஒரு படித்தவன், ஒரு பேராசிரியர், ஒரு புத்திஜீவி என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு மிக உயர்ந்த ஒரு உதாரணம். பலர் மூலசாலிகள் எல்லாம் வெளியேறி வெளிநாட்டுக்கு சென்று வெளிநாடுகளுக்கு உழைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நமதனை காத்த அந்த பேராசிரியர் வழியில் நாங்களும் செல்வோம். நன்றி, வணக்கம்.